om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்காக ஒரு நல்ல வாய்ப்பை தான் கடைசி வாய்ப்பாக இப்போது murugan உன் கண்களில் காட்டியிருக்கேன். இதற்கு முன்பாகவும் நான் பல வாய்ப்புகளை உனக்கு கொடுத்தேன். ஆனால் நீ தான் எதையுமே சரியாக புரிஞ்சுக்கவும் மாற்ற, உனக்கு கொடுத்ததை புடிச்சுக்கவும் மாற்ற. இப்போது நீ என்ன எதிர்பார்க்கிறியோ, மனசுல எதை ஆசைப்படுறியோ அதை நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுக்கணுன்ற நினைப்போடும் எண்ணத்தோடும் சிந்தனையோடும் தான் இன்று இரவே உனக்கான வாய்ப்பை கொடுக்க வந்திருக்கேன். நீ என்னதான் எல்லாத்தையும் சரியா செஞ்சாலும் வாழ்க்கை உன்னை சோதிக்கும் போது நீ கொஞ்சம் பொறுமை இழக்கிறாய், சோர்ந்து போகிறாய், துக்கப்படுகிறாய் அல்லவா? எந்த விஷயத்திலும் நீ பொறுமையை சோதிக்கும் விதமாக விட்டுடக்கூடாது. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் உன் மனசுல அமைதியை அமைதியை உருவாக்கிக்கிட்டு உன் நம்பிக்கையை அதிகப்படுத்தணும். இந்த murugan உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட தேவையில்லைன்னு நான் சொன்னதை மறந்துட்டியா என்ன? நீ எல்லாருக்கும் உதவி செஞ்சாலும் நல்லதையே செஞ்சாலும் கூட எல்லாரும் நன்றி மறந்து உன்னை அவமதிக்கும் இடத்தில் எல்லாம் அவர்களை விட்டு விலகிச் செல்ல தயாராகு. என்னை தவிர நீ யாருக்கும் அடிபணிஞ்சு போகணுன்ற அவசியமில்லை. உன் மதிப்பையும் மரியாதையும் நீ எந்த இடத்திலும் இழந்து விடாதே. உன் வேதனையையும் தனிமையையும் நான் அறிவேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை என் செல்வமே. நீ தனியா இருக்கும் போதெல்லாம் இந்த murugan நானும் உனக்கு துணையா உன் கூடவே தான் இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. ஒரு நல்ல செய்தியோட ஒரு தொலைபேசி அழைப்பு உன்னை நோக்கி வரப்போகுது. உன் நல்ல மனசுக்காகவே அனைத்தையும் பொறுத்து சகிச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்காகவே நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியை, நல்ல விஷயத்தை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க போறேன். பல பேரு உன்னை சுத்தி இருக்கிறவங்க உன் நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டாலும் உன்னுடைய நல்ல குணத்தை தெரிஞ்சுக்கிட்டாலும் கூட புரிஞ்சுக்காதவங்க மாதிரியும் தெரிஞ்சுக்காதவங்க மாதிரியே கண்டுக்காம இருக்காங்க. ஆனா இந்த murugan அனைத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க நானு நீ எதிர்பார்த்த நன்மைகள் அனைத்தையும் எப்படியாவது நடத்தி கொடுத்துருவேன். நீ எப்போதும் எங்கும் எதிலும் நிதானத்தை கடைப்பிடி. எந்த விஷயத்திலும் பதற்றம் அடையக்கூடாது என் செல்வமே. நீ எதை செய்தாலும் எனக்கு அர்ப்பணிப்பு செஞ்சுட்டு மனசுல என்ன நினச்சிக்கிட்டு செஞ்சீனா கூடிய சீக்கிரம் உனக்கான விஷயம் சிறப்பாக நடந்து முடியும். இப்போதே உனக்கு இருக்கும் சோதனைகளையும் வேதனைகளையும் போக்கி உன் கவலைகளையெல்லாம் தீர்த்து உனக்கான நல்வாழ்க்கையை கொடுக்க போறேன். வாழ்க்கை இப்போது உனக்கு கஷ்டமாக இருந்தாலும் கண்டிப்பா முடிவு உனக்கு வெற்றியாகவே வந்து சேரப்போகுது. கூடிய சீக்கிரம் உன் வாழ்வில் இருக்கும் போராட்டங்கள் அனைத்தும் நீங்கி நீ ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா வாழும்படி நான் செய்ய போறேன். என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் இருக்கும் என் செல்வமே. அடுத்தடுத்து பல அதிசயங்களை உன் வாழ்க்கையில நான் உனக்காகவே நடத்தி கொடுக்க போறேன். நீ கேட்டது அனைத்தையும் உன் கைகளில் கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ நினைச்சதை விட, நீ ஆசைப்பட்டு கேட்டதை விட இப்போ நான் உனக்கு கொடுக்க போற வாழ்க்கை அமைதி நிறைஞ்சதாகவும் மங்களகரமானதாகவும் இருக்க போகுது.
எல்லா செல்வங்களையும் உனக்கு அள்ளி கொடுத்து நிலையான நிம்மதியான நிரந்தரமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்கு கொடுக்க போறேன். நீ கேட்டதை விட இப்போ நான் உனக்கு கொடுக்க போற வாழ்க்கை பெருசு. கொஞ்சம் பொறுமையாக இருந்தினாலே நீ மிக பெருமையாக வாழும்படி நான் செய்வேன். எங்கேயும் யாரிடத்திலும் போய் கையேந்தி கை கட்டி நிற்காத வாழ்க்கையை நான் உனக்கு தருவேன் என் செல்வமே. என்னை நம்பும் உனக்கு நீ நினைக்காத யோசிக்காத மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்க்கையில கூடிய சீக்கிரம் நிகழ்த்தி காட்டுறேன். நல்ல செய்தி ஒன்று உன்னை நோக்கி வந்து சேர தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகுது. நீ என்னிடம் வைத்த எல்லா வேண்டுதல்களையும் இந்த murugan உனக்கு நிறைவேற்றி கொடுத்துட்றேன். நீ எப்பவுமே உன் மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கோ. உன் கோரிக்கைகள் எதையும் நான் ஒருபோதும் நிராகரிப்பது இல்லை. நிச்சயமாக உன் எண்ணமும் விருப்பமும் நிறைவேறும். உன் மனசுல வரக்கூடிய தேவையற்ற சஞ்சலத்தை தூக்கி போடு. உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் இந்த murugan நான் செய்கிறேன். உன் மனசுல நீண்ட நாட்களாகவே ஒரு சொல்ல முடியாத சோகம் இருக்கிறதல்லவா? நீ என்னதான் அதை சிரிச்சு மறைச்சு சமாளிச்சாலும் கூட உனக்காக அதை சரி செய்வதற்காக இந்த murugan களமிறங்கி விட்டேன். உனக்கான விஷயத்தை நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. எந்த முடிவுக்காக நீ பொறுமையாக காத்திருக்கிறாயோ அந்த முருவை அந்த முடிவை பெறுவதற்கான காலம் வந்துருச்சு. உன் பொறுமைக்கான விஷயமாக உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை செய்ய வந்திருக்கேன். உனக்கு மன கஷ்டத்தை கொடுத்தவர்களை பார்த்து வியக்கும் வண்ணம் உன் வளர்ச்சி இருக்க போகுது. இருள் நீங்கி நீ ஒளிமயமான வாழ்க்கையை வாழப் போற. துன்பங்கள் அனைத்தும் குறைந்து இன்பங்கள் வந்து சேர்வதற்கான நேரம் வந்துருச்சு. உனக்கு வழித்துணையாக நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலைப்படாதே. என் துணையோட நீ மகிழ்ச்சியின் பாதையில பயணிக்க போற. உன் கடமைகளை எல்லாம் சரியாக செய்யக்கூடிய பொறுப்புள்ள பிள்ளையான உனக்காகவே இப்போது வசந்த காலத்தை உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கேன். நீ விரும்பிய அத்தனை வளங்களும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உனக்கான நல்வழியையும் கூட இந்த murugan உருவாக்கிட்டேன் என் செல்வமே. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சி செய் நீ செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் அனைத்தையும் புரிஞ்சு வச்சிருக்க இந்த murugan உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி உன்னை நல்லபடியாக வெற்றிகரமாக வாழ வைக்கிறேன். உன் பிரார்த்தனைகளையும் நீ நினைக்கிற நல்ல விஷயங்களையும் வெளியில சொல்லிக்கிட்டே இருக்காத. அது உனக்கும் எனக்கும் இடையில் இருக்கக்கூடிய ரகசியம் அல்லவா? நீ மௌனத்தோட முழு நம்பிக்கையோட செய்யும் பிரார்த்தனைகளுக்கு தான் உண்மையான சக்தி உண்டு. கண்டிப்பா நீ விரும்பிய அனைத்தும் உன்னை நோக்கி வந்து சேரும்படியும் உன் வாழ்க்கையை நீ நிச்சயமா வெற்றிகரமா மகிழ்ச்சியா வாழும்படியும் இந்த murugan செய்ய போறேன். நான் தரும் அனைத்தையும் உன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள தகுதியான பிள்ளையாக நீ மாறிட்ட.
எதையும் தாங்கும் இதயத்தோடு வலிமை உள்ள பக்குவப்பட்ட பிள்ளையாக இருக்கும் உனக்காகவே உன்னை ஆசீர்வதிக்க வந்திருக்கேன். உன் வாழ்க்கைய நீ நலமோடும் வளமோடும் மகிழ்ச்சியோடும் வாழும்படி இந்த முருகன் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீ நினைத்தது அனைத்தும் இனி சிறப்பாக நடக்கப் போகுது. இந்த திருச்செந்தூரானின் அருளால உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறி நீ ஆசைப்பட்ட விஷயங்களும் உன் வாழ்க்கையில அழகாக நடந்து முடியும். யார் உன் வாழ்க்கையில மாற்றத்தை உண்டாக்க நினைச்சாலும் நான் நினைச்சா மட்டும்தான் அதை நிறைவேற்ற முடியுன்றதை நீ புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கை எப்போதும் அழகானது. அதை நான் உனக்காக அழகாகவே அமைச்சு கொடுப்பேன். நீ பல காலமாக ஆசைப்பட்டு ஏங்கி கேட்ட ஒன்றை இப்போது உன் கைகளில் பரிசாக கொடுக்க வந்திருக்கேன். இன்று இரவோடு இரவாகவே நீ நினைச்ச எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறுவதற்கான வேலைகளை நான் செஞ்சு முடிச்சிடுறேன். நாளையிலிருந்து பல அற்புதங்களும் அதிசயங்களும் உன் வாழ்க்கையில நடக்கும். அதை நானே நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. என் மேல நீ வச்சிருந்த பக்தியும் இப்போதிருக்கும் நம்பிக்கையும் கூட ஒருபோதும் வீண் போகாது. அதன் பரிசாக தானே நீ எதிர்பார்த்ததை உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். இத்தனை நாள் பொறுத்தது பொறுத்துட்ட. இப்போ கொஞ்சம் இரவோடு இரவாக பொறுமையாக நிம்மதியா தூங்குனினாதான் உனக்கான விஷயங்களை சரி செஞ்சு நீ எதிர்பார்த்ததை என்னால் உன் கைகளில் ஒப்படைக்க முடியும். முதல்ல குழப்பமான மனநிலையிலிருந்தும் சூழ்நிலையிலிருந்தும் வெளியே வா. அப்போதுதானே நான் உனக்கு கொடுப்பது உன் கைகளில் நிரந்தரமாக தங்கும். கூடிய சீக்கிரம் எல்லாமே வெற்றிகரமாக நல்லபடியாக நடக்கும்படி உனக்கான நல்ல காலத்தை நான் உருவாக்கி கொடுத்துட்றேன். நீ விரும்பிய அத்தனை வளங்களும் உன்னை வந்து சேரப்போகுது. உனக்கான நல்ல எதிர்காலத்தை இந்த முருகன் உருவாக்கி விட்டேன் என் செல்வமே. யாரெல்லாம் நீ தோத்து போகணும்னு காத்திருக்காங்களோ அவர்கள் முன்பாகவே நான் உன்னை உயர்த்தி தூக்கி நிறுத்துவேன். சீரும் சிறப்போடும் செம்மையாகவும் நீ வாழும்படி என் அருளால் அனைத்தையும் உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுத்துட்றேன். உன் கடன் அடையும், கஷ்டம் தீரும். நீ சுமந்துகிட்டு இருக்க பெரிய பாரத்திலிருந்தும் பிரச்சனையிலிருந்தும் நீ வெளியே வரப்போகிறாய் என் செல்வமே. இதுவரைக்கும் உன்னை அழுத்திய மன பாரங்கள் அனைத்தும் படிப்படியாக உன்னை விட்டு விலகி போய் இனி மங்களகரமான நல்ல விஷயங்கள் நாளையிலிருந்து உன் வாழ்க்கையில நல்லபடியாக நடக்கத் தொடங்கும். என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் நீ வெற்றி படிகளுக்குள் காலடி எடுத்து வச்சு எல்லா விஷயங்களிலும் வெற்றி பெறப்போகிறாய். இந்த ஆண்டு உனக்கு நல்ல ஆயுளும் ஆரோக்கியமும் எல்லா விதமான சௌபாக்கியமும் ஐஸ்வர்யமும் கிடைக்கும்படி இந்த முருகன் செய்ய போறேன். நீ என்கிட்ட கேட்டது அனைத்தும், நீ எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் உனக்கு வெற்றிகரமாக கைகூடி வரும்படியும் கூட நான் செஞ்சு காட்டுறேன் என் செல்வமே. பல காலமாக நீ ஆசைப்பட்டு ஏங்கி கேட்ட ஒன்றை தான் இப்போது இன்று இரவோடு இரவாக உனக்கு முடிச்சு தரப்போறேன். நீ நினைச்ச எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறும் அதிசயத்தை நீ கண்கூடாக கண்குளிர மனமகிழ பார்க்க போகிறாய். அனைத்து அதிசயங்களையும் இந்த முருகன் உனக்காகவே நடத்தி முடிப்பேன். இப்போது நடக்கிறது எல்லாமே உனக்கு எதிராக நடப்பதைப் போல தோணினாலும் கடைசியில் அனைத்தையும் நான் சரி செஞ்சிருவேன்.
எல்லா வகையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் நல்லது நடக்கும்படியும் நான் உனக்கு துணையா இருப்பேன். இனிமே உன் வாழ்க்கையில உண்மையான மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். நீ சந்தோஷப்படும்படியாக பல நல்ல நிகழ்வுகளை நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். இப்போது நீ துன்பத்தில் இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும் மகளே. நீ எப்போதெல்லாம் மனசு உடைஞ்சு போறியோ அப்போதெல்லாம் கந்த சஷ்டி கவசத்தை படி. நிச்சயமா நீ இருக்கிற குழப்பத்துக்கு அதுல ஒரு தீர்வு கிடைக்கும். நீ வேண்டியது நிச்சயம் நிறைவேறும். நீ மனசுல உறுதியோட இருந்தாலே போதும். எப்போதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செஞ்சு கொடுப்பேன். என்ன நடந்தாலும் நான் தைரியத்தை கட்டிவிட மாட்டேன்ற உறுதி உன் மனசுக்குள்ள இருந்தா கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி நிச்சயம்.